இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidarin அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல தொழில் முடக்கம், கணவன் மனைவி கருத்து வேறுபாடு, பாக பங்கு பிரச்சனை, அவ பெயர் ஏற்படுத்தல், இதில் எல்லாத்துக்கும் தீர்வு அதிகண்டம். அதை பத்தி தான் இந்த பதிவு மூலம் தெரிந்து கொள்ள போகின்ற மக்களே. அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனல்ல யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பதிவுக்குள்ள போயிடலாம். நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும் என்று கூறுவார்கள். நான் பாட்டுக்கு சிவனே என்று தானே இருந்தேன், எனக்கு ஏன் இவ்வளவு சோதனைகளும் வேதனைகளும் என்றெல்லாம் புலம்புபவர்கள் ஏராளம். சொல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது என்பார்கள். நாம் பத்து ரூபாய் சம்பாதித்து விட்டால் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு தான் முதல் பொறாமை வந்துவிடும். அதுபோல்தான் தொழில் நல்லபடியாக நடந்து கொண்டிருக்கும். ஜோதிடரும் தசாபுத்தி சிறப்பாக இருக்கின்றது என்பார். ஒன்றுக்கு இரண்டு மூன்று ஜோதிடர்களிடம் பார்த்தாலும் இதே பதில்தான். இருந்தாலும் தொழில் முடக்கம் ஏற்படுவது ஏன்? உனக்கு என்னடா ராஜா மாதிரி இருக்கிற, கடைக்கு ஒருத்தன் வந்தான் வாயை வைத்தான் நாசமா போனது, கண் திருஷ்டி தாங்க. அடுத்ததாக கணவன் மனைவி சந்தோஷமாக இருந்தால் பக்கத்து வீட்டு பெண் ஒருத்தி மனைவியிடம் நீங்க மட்டும் ஏன் இப்படி சந்தோஷமாக இருக்கீங்க கேட்டால் போதும், அங்கேயே அந்த கணவன் மனைவி இருவருக்கும் உண்டான பந்த பாசம் அனைத்தும் மறந்து விடுகின்றது. இதற்கு முதல் காரணம் கேட்பார் பேச்சை கேட்பதுதான். ஆகவே பொறாமைப்படும் உலகம் இருக்கதான் செய்கின்றது. இப்படி ஏதேனும் ஒரு விதத்தில் நம்மை சுற்றி ஏதேனும் ஒரு பாதிப்பு வந்து கொண்டேதான் இருக்கின்றது. பாக பங்கு பிரச்சனை, அதாவது பூர்வீக சொத்துகள் ஒருவருக்கு ஒருவர் அண்ணன் தம்பி பங்காளிகள் இடையே பிரித்துக் கொள்வதில் கூட பல்வேறு பிரச்சனைகள் இருந்து கொண்டுதான் வருகின்றது. அதாவது அனைவரும் சமம் என்ற வகையில் பிரித்துக் கொள்ளலாம், ஆனால் உனக்கு ஏன் இந்த சொத்துக்கள் செல்ல வேண்டும், அதை அபகரித்துக் கொள்ள நினைக்கும் உலகம்தான் இன்று அதிகமாக இருக்கின்றது. இது போன்ற காரணங்களால் ஏவல், பில்லி, சூன்யம் போன்ற தகாத குறுக்கு பாதையில் செல்பவர்கள் ஏராளம். ஏவல், பில்லி, சூன்யம் இதெல்லாம் உண்மையா என்று கேட்டால் அதெல்லாம் ஒன்னும் இல்லைங்க.